வணக்கம் Maruthu உறவுகளே, அரசியல் பழகு நிகழ்ச்சியில் சமூகம் மற்றும் அரசியல் சார்ந்த பல விடயங்களை பற்றி பேசி வருகிறோம். வாருங்கள், இன்றைய தலைப்புக்கு செல்வோம். அரசியல் மக்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டியது, அரசியல் தெரியாவிட்டால் தவறானவர்களுக்கு அதிகாரம் செல்லும், அதனால் மக்கள் துன்பத்தை அனுபவிப்பார்கள். நேற்று நடந்த கம்யூனிஸ்ட் கட்சி விழாவில் பேசிய திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள், கருப்பு சிகப்பு சேர்ந்ததுதான் திமுக, எங்களில் பாதி நீங்கள் என்று கம்யூனிஸ்ட் கட்சியினரை குறிப்பிட்டு பேசினார். நமது கேள்வி என்னவெனில், கம்யூனிச சிந்தனை என்பது தொழிலாளர் வர்க்க விடுதலை, எட்டு மணி நேர வேலை, சரியான ஊதியம், தனியார் துறைகள் அனைத்தும் அரசு துறைகளாக மாற்ற வேண்டும், இதெல்லாம் தான் கம்யூனிச கொள்கையின் அடிப்படை எண்ணம். ஆனால் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் வருடம் பன்னிரண்டு மணி நேர வேலை செய்ய வேண்டும் என்று ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இயங்கும் திமுக அரசு சட்டம் கொண்டு வந்தது. பின் பல்வேறு தரப்புகளிலும் இருந்து எதிர்ப்பு கிளம்பவே அது ரத்து செய்யப்பட்டது. தொழிற்சங்கம் அமைக்க வேண்டும் என்று போராடிய சாம்சங் தொழிலாளர்கள் பிரச்சனையில் முதலாளிகளுக்கு ஆதரவாக செயல்பட்டது திமுக அரசு. அந்த விடயத்தில் திமுக மேல் கோபத்தில் இருந்தனர் கம்யூனிஸ்ட் கட்சியினர். சில மாதம் முன்பு முருகன் மாநாடு நடக்கும் முன் கம்யூனிஸ்ட் கட்சியினருக்கும் இந்து முன்னணி அமைப்பினருக்கும் கைகலப்பு ஆனதில் கம்யூனிஸ்ட் கட்சியினரை கைது செய்தது திமுக காவல்துறை. சென்னை மாநகராட்சியில் உள்ள சில மண்டலங்களை தனியாருக்கு கொடுத்தது ஸ்டாலின் அவர்கள் அரசு. அதை கண்டித்து போராடிய பெண்கள் மற்றும் ஆண்கள் மீது மிருகத்தனமாக நடந்து கொண்டது ஸ்டாலின் அரசின் காவல்துறை. இப்படி மக்களுக்கு எதிராகவே இயங்கும் திமுக தலைவர் திமுகவின் பாதிதான் கம்யூனிஸ்ட் கட்சி என்று குறிப்பிடுகிறார். சில தினம் முன்பு கூட ஒரு விழாவில் பேசும்போது தன் பெயர் ஸ்டாலின், எனவே நானும் பாதி கம்யூனிஸ்ட் என்றும் குறிப்பிட்டார். ஒருவேளை முதலாளிகளுக்கு ஆதரவாக செயல்படுவதுதான் கம்யூனிச கொள்கை என்று நினைத்துவிட்டாரா திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள்? அல்லது கம்யூனிஸ்ட் கட்சியினர் தங்களது கொள்கைகளை மாற்றிக் கொண்டு விட்டனரா என்றும் நமக்கு தெரியவில்லை. யார் என்ன எழுதி கொடுத்தாலும் சிறிதும் யோசிக்காமல் பேப்பரை பார்த்து படித்து விடுகிறார் திரு ஸ்டாலின் அவர்கள். இதையெல்லாம் பார்க்கும்போது ஒரு பழமொழிதான் நினைவுக்கு வருகிறது. படிப்பது கீதை, இடிப்பது கோவிலை என்று ஒரு பழமொழி உண்டு. அதுபோல திரு ஸ்டாலின் அவர்கள் பேசுவது கம்யூனிஸ்ட் என்று, ஆனால் செயல்படுவது தனி பெரும் முதலாளிகள் ஆதரவு நிலைப்பாட்டில். திமுக அமைச்சரவையில் இருக்கும் பெரும்பாலானவர்கள் ஊழல் செய்து மக்கள் பணத்தை கொள்ளை அடித்தவர்கள்தான். அதன் காரணமாக வழக்குகளும் நிலுவையில் இருக்கிறது. இரண்டாயிரத்து இருபது பதினொன்று திமுக ஆட்சியில் வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்த ஐ பெரியசாமி அவர்கள் முன்னாள் காவல் அதிகாரி ஜாபர் சேட் மனைவிக்கு முறைகேடாக இடம் ஒதுக்கியதாக புகார் எழுந்தது.
இது தொடர்பாக அதிமுக ஆட்சியில் லஞ்ச ஒழிப்பு துறை வழக்கு தொடர்ந்தனர். இதில் சட்டவிரோத பணபரிமாற்றம் நடந்ததா என அமலாக்கத்துறை விசாரணை நடத்தி வருகிறது. அது தொடர்பாக ஆவணங்கள், ஆதாரங்கள் சேகரிக்க சோதனை நடத்தியதாக கூறப்படுகிறது. இது சோதனை குறித்து பேசிய ஸ்டாலின் அவர்கள் எட் ரெய்டு என்றதும் ஓடி வந்து கூட்டணியில் சேர நாங்கள் என்ன பழனிசாமியா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். நமக்கு எழும் சந்தேகம் என்னவென்றால், அதுதான் திமுக ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியோடு கள்ள கூட்டணியில் இருக்கிறதே, பிறகு எதற்கு கூட்டணி மீண்டும் வைக்க வேண்டும்? அந்த கூட்டணியின் அடையாளமாக தான் சில மாதம் முன்பு கருணாநிதி உருவம் பதித்த நாணயத்தை மத்திய அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் வெளியிட்டார். டாஸ்மாக் முறைகேடு தொடர்பாக ஊழல் நடந்து உள்ளது என்று என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் விசாரணை நடத்திய போது அது தனது மகன் வரை வந்து விசாரிக்க கூடாது என்று நான்கு வருடமாக நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்ளாமல் புறக்கணித்து வந்த ஸ்டாலின் அவர்கள் கடந்த நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொண்டார். அதோடு பிரதமர் மோடி அவர்களையும் சந்தித்து பேசினார் திரு ஸ்டாலின் அவர்கள். அந்த நேரத்தில் அது பெரும் விவாத பொருளாக இருந்தது, அனைவரும் அறிந்ததே. அதன் பின் அந்த விசாரணை நின்று போனது. ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக உலக நாடுகளுக்கு தனது தரப்பு நியாயத்தை கூற ஒரு குழுவை அனுப்பியது இந்திய அரசு. அதில் திமுகவின் கனிமொழி அவர்களும் இருந்தார். பாஜக எதிர்ப்பில் இருக்கும் திமுக அதை நிராகரித்து இருக்கலாம், மமதா பேனர்ஜி அவர்கள் போல. ஆனால் நிராகரிக்கவில்லை திமுக. சில மாதம் முன்பு திரு கே என் நேரு அவர்கள் தொடர்புடைய இடங்களில் அமலாக்கத்துறை விசாரணை நடத்திய போது கண்டுகொள்ளவில்லை ஸ்டாலின் அவர்கள். தனது குடும்பத்திற்காக பாஜகவுடன் நெருக்கம் காட்டுவதும் தேவை முடிந்ததும் வசை பாடுவதும் திமுகவின் இரட்டை அணுகுமுறை. மக்களை முட்டாள்கள் என்றே நினைத்துவிட்டது திமுக குடும்பம். தங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக போராடிய தூய்மை பணியாளர்களை காவல்துறை கொண்டு அடக்கி ஒடுக்கிய ஸ்டாலின் அவர்கள் பின் சலுகை என்ற பெயரில் சில அடிப்படை தேவைகளை அறிவிப்பு செய்தார். அதற்கு தூய்மை பணியாளர்கள் நன்றி தெரிவித்தனர் என்று ஊர்வலம் அழைத்து சென்றார் சேகர் பாபு அவர்கள். ஆனால் போராடிய மக்களில் யாருமே ஊர்வலம் செல்ல வில்லை, மாறாக அவர்கள் வேறு மண்டலத்தில் உள்ள பணியாளர்கள் என்று போராடிய மக்கள் தெரிவித்தனர்.
அமைச்சரை சந்திச்சதுல உங்க டீம்ல உள்ளவங்க யாருமே
யாருமே போல, யாருமே போல.
நைட்டெல்லாம் வச்சு அடிச்சுட்டு காலையில சோறு போடுறீங்களா? ரசிக்கல, வேதனையா இருக்கு, அழுக வருது.
எந்த காரணத்தை கூட நாங்கள் ராம்கில போக மாட்டோம். எங்க பொறுப்பை எங்க கையிலே கொடுத்துட்டோம்.
பிடிச்சி எங்களால முடியலன்னு சொல்லி மாறு மேல கை வச்சு பின்னாடி தள்ளி ஆம்பளை போலீஸ்.
இந்த கையை இப்படி பிடிச்சிக்கிட்டாங்க, அந்த கையை இப்படி, இந்த கையை பிடிச்சிட்டு வாடா வாடா வாடான்னு இப்படி வலிக்கிறாரு. என்னோட ஆணுறுப்பை ஒரு காவலர் இப்படி கை விட்டு இந்த ஆணுறுப்பை வந்து என்னை நசுக்கி.
என்னம்மா அப்படி அடிக்கிறீங்கன்னு ரெண்டு கையும் பிடிச்சி பர பர பரன்னு ஈத்துன்னு வந்து இந்த சைடில் லட்டியால குத்திட்டாங்க.
போலீஸ்
முதலமைச்சரை சந்திச்சதுல உங்க டீம்ல உள்ளவங்க யாருமே
யாருமே போல, யாருமே போல.
நைட்டெல்லாம் வச்சு அடிச்சுட்டு காலையில சோறு போடுறீங்களா? ரசிக்கல, வேதனையா இருக்கு, அழுக வருது.
எந்த காரணத்தை கூட நாங்கள் ராம்கில போக மாட்டோம். எங்க பொறுப்பை எங்க கையிலே கொடுத்துட்டோம்.
இப்படி நாடகம் போடுவதே திமுகவின் வேலை. மக்கள் புரிந்து கொள்ளாத வரை மக்களை முட்டாள் ஆக்கிக் கொண்டே இருப்பார்கள் திமுக நபர்கள். நன்றி உறவுகளே, மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.